ஐயாவும் நாமும் என்னென்ன இதுல செஞ்சிருக்கிறோம், இது வெறும் கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் அவ்வளவுதான். ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த சமுதாயத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நினைச்சு பாருங்க, நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தி அவர்கள், அவர் சத்தியாகிரக போராட்டம் தென்னாப்பிரிக்காவிலே அவர் தொடங்கினார், நடத்தினார். இந்தியாவுக்கு எப்ப தெரியுமா வந்தார் காந்தி அவர்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வந்தார். காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தான் அன்றைய காங்கிரஸ் கட்சி தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் தான் இந்தியாவுக்கு வந்து நமக்கு நாற்பத்தி ஏழுல விடுதலை கிடைக்கிறது. இன்னும் சொல்ல போனால் காந்தி அவர்கள் இந்தியாவுக்கு வந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகளில் இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது. ஆனால் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடியும் இன்னும் நமக்கு விடுதலை கிடைக்கவில்லை. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் இந்தியாவுக்கே சுதந்திரம் கிடைத்த கொடுத்த காந்தி அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஐயா அவர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு விடுதலைக்காக நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை. நாம அடிமையாக இப்படியே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆட்சியாளர்களுக்கு, குறிப்பாக திமுகவுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும். இன்னொன்னு நான் சொல்றேன், இன்னைக்கு திமுகவில் மொத்தம் நூத்தி முப்பத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக சின்னத்தில் நின்றவர்கள். அதுல எத்தனை பேர் தெரியுமா வன்னியர்கள்? இருபத்தி மூன்று பேர். இருபத்தி மூன்று பேர் திமுகவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வன்னியர்கள். ஐந்து பேர் மக்களவை உறுப்பினர்கள், லோக்சபா எம்பி ஐந்து பேர். நான் கேட்கிறேன், இவங்களுக்கு எந்த உணர்வாவது இருக்குதா? இவங்களுக்கு உள்ள ஓடுற ரத்தம் என்ன ரத்தம்? என்ன ரத்தம்? இல்ல இல்ல, நீ சொல்லத்துல என்னால கேட்க முடியல, அப்படிலாம் வேண்டாம். நான் கேட்கிறேன், சரி, இவங்களுக்கு எப்படி எம்எல்ஏ ஆனாங்க, எம்பி ஆனாங்க? இவங்க திறமையாலையா? ஒரு சிலர், அதுல ஒரு சிலர் கொஞ்சம் திறமைசாலிகள் தான், அதுல நான் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மற்றவர்கள் எல்லாம் எப்படி எம்எல்ஏ ஆனாங்க, எம்பி ஆனாங்க? அவங்க ஜாதி வச்சுதான், அதை வச்சுதான் எம்எல்ஏ ஆனாங்க, எம்பி ஆனாங்க. இல்ல இவங்க அப்படியே பயங்கர திறமைசாலியா? இல்ல.
சரி, இந்த இருபத்தெட்டு பேரும் அதுல நாலு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாளாவது இந்த இருபத்தெட்டு பேரு, இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள், ஐந்து எம்பிக்கள், நான்கு அமைச்சர்கள், என்னைக்காவது ஒரு நாள் அவங்க முதலமைச்சரை பார்த்து, ஐயா எங்க சமுதாயம் மோசமா இருக்கு ஐயா, எங்க சமுதாயத்துக்கு இந்த பிள்ளைங்க படிக்க முடியல ஐயா, படிக்க முடியாத காரணத்தால அவங்க வேலைக்கு போக முடியல ஐயா, வேலைக்கு போக முடியாத காரணத்தால அவங்க எந்த அந்த குடி போதை அப்படிலாம் அந்த பழக்கத்திற்கெல்லாம் அடிமையாக்கி இருக்கிறாங்க ஐயா, எப்படியாவது இந்த சமுதாயத்தை எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா, இந்த சமுதாயத்துக்கு எப்படியாவது கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுங்க ஐயான்னு யாராவது திமுக எம்எல்ஏவோ எம்பியோ யாராவது ஒருத்தர் பேசுற திராணி இருக்கா உங்களுக்குலாம்? பேசியிருக்கீங்களா? உங்க முதலமைச்சருக்கு பேசியிருக்கீங்களா? பேசுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? திராணி இருக்கா? நான்கு அமைச்சர்கள் வேற அதுல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மொத்தம் நாற்பத்தி ஆறு பட்டியலின சமுதாய மக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாற்பத்தி நான்கு பட்டியலின மக்கள், இரண்டு பழங்குடி மக்கள், நாற்பத்தி ஆறு பேர். அவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்க காரணத்தால் தான் அவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் சட்டமன்றத்தில். அதில் முப்பத்தெட்டு பேர் வன்னியர்கள், முப்பத்தி எட்டு பேர். நான் சொல்றது திமுக, அண்ணா திமுக, பாமக, காங்கிரஸ். இந்த முப்பத்தெட்டு பேரும் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சட்டமன்ற வாசல்ல உட்கார்ந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்க உள்ள போவோம்னு சொல்ல முடியுமா? சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? சொல்ல வைக்கணும். நீங்க நீங்க சொல்ல வைக்கணும். உங்க தொகுதியில போங்க, சட்டமன்ற உறுப்பினரை பாருங்க, அழுத்தம் கொடுங்க. எதுக்கு ஏன் நீ சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிற? நான் படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், நான் சுயமரியாதையோட வாழணும். அந்த கோபத்தை நீங்க வெளிப்படுத்துங்க. நம்ம கட்சியில அதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு முறையும் செய்யறாங்க. ஆனா மற்ற கட்சியில் உள்ள வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அவங்க செய்ய வைங்க. நீங்க வைப்பீங்களா? நீங்க நினைச்சா நிச்சயமா நடக்கும், அது நடக்கும். அதனால்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் கடந்த ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நமக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள் வன்னியர்களுக்கு. ஆனாலும் அது எப்படி கிடைத்தது என்று, அது எத்தனை முறை அவர்களை சந்தித்து, எத்தனை போராட்டம் நடத்தி, எவ்வளவு அழுத்தம் கொடுத்து அதை செய்தோம் என்று நமக்கு தெரிகிறது, மற்றவர்களுக்கு தெரியவில்லை.